ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்லிட்டு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜிவி பிரகாஷ் மற்றும் சைந்தவிக்கு டிவோர்ஸ் ஆகிடுச்சு. அவங்களுக்கு இருக்கிற அந்த நாலு வயசு குழந்தை அன்வியை வந்து சைந்தவியே பார்த்துக்கலாம், அதுக்கு தனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சைந் சைந்தவியோட கணவரான ஜிவி பிரகாஷ் வந்து பெருந்தன்மையாக சொல்லியிருந்தார். குழந்தைய சாட்டர்டே சண்டேஸில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் அவருக்கு வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் தீபாவளி செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணிக்கிறாங்க. அது எங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Cb Trending புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜிவி பிரகாஷ் மற்றும் சைந்தவி ரெண்டு பேருமே பெரிய மியூ மியூசிக் ஆர்டிஸ்ட் நமக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் சைந்தவியோட அந்த ஹார்ட் மெல்ட்டிங் வாய்ஸில் நம்ம நிறைய பாட்டு கேட்டிருக்கிறோம். அவங்க ஒரு ட்ரீம் கப்புளாக இருந்து திடீர்னு அவங்க செப்பரேட் ஆனது எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. முக்கியமாக அவங்க ஃபேன்ஸ் வந்து மறுபடியும் நீங்கள் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு டேக் பண்ணுற அளவுக்கு அவங்கள அவங்களுடைய அந்த கப்புள் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து சைந்தவியோட அப்பார்ட்மெண்ட்டில் வந்து தீபாவளி கொண்டு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. சைந்தவி, ஜிவி பிரகாஷ் மற்றும் அவங்களுடைய பொண்ணு மூணு பேருமே சேர்ந்து சைந்தவியோட அப்பார்ட்மெண்ட்டில் தான் தீபாவளி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இப்போ டிவோர்ஸ் ஆகி கொஞ்ச நாள்ல அவங்க பிரிஞ்சு அவங்க வந்து இப்படி ஒரே இடத்துல பார்க்கறதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது அவங்களுக்கு எவ்வளோ கொடுமை வலியை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால அதை யூகிக்க கூட முடியல. ஜிவி பிரகாஷ் சந்தோஷமா எல்லா கிராக்கர்ஸையும் வெடிக்கிறதையும், anvi கூட சைந்தவி வந்து மத்தாப்பு கொளுத்தி விளையாடுறதை பார்க்க நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மறுபடியும் இவங்க சேர்ந்துட்டா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய கமெண்ட்ஸை கொடுங்க.